வணக்கம் friends, welcome to my channel. இன்று இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேசராசி நண்பர்களே, இன்று பல நாள் ஆசைகளை நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் உங்களுக்கு உயர் உயர்வை தருவதாகவும் உங்கள் காரிய பலிதமாகவும் நல்லபடியாக இன்று முடியும் நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக காத்திருந்த பண வரவும் இன்று தாராளமாக வந்து சேருவதால் இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று பலர் இருக்கும் சபையில் உங்கள் தனித்திறமை தெரிவதோடு பலரும் மதிக்கும் வண்ணம் பல செயல்களை நீங்கள் செய்யும் நாளாக இருக்கிறது. மேலும் பல நாளாக திட்டம் போட்டு முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளை நல்லபடியாக முடித்து காட்டி நல்ல பெயரும் பெறுவீர்கள். மேலும் இன்று மதியத்திற்கு பிறகு நீங்கள் பல நாளாக சந்திக்க வேண்டிய நண்பர்களையோ உறவினர்களையோ சந்தித்து மனமிட்டு பேசி மகிழும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இந்த நாள் முழுவதுமே ஒரு குழப்பமான மனநிலையிலே இருப்பீர்கள். நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்ததாக ஒன்றாக மாறுவதால் எதிலுமே ஒரு பின்னடைவு இருக்கும் நாளாகவே இருக்கிறது. பல நாளாக எண்ணியிருந்த காரியத்தை கூட இன்று முடிக்க முடியாமல் பல தடைகள் வந்து சேரும் நாளாக இருக்கும். மற்றவர்களிடம் பேசும்போதும் மிகவும் கவனமாக இருப்பது இன்று நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்பாட்டில் தனித்துவம் தெரிவதோடு பலரும் பாராட்டும்படியான செயல்களை செய்து மகிழ்வீர்கள். இதனால் உங்கள் பெயர் புகழ் வளர்வதோடு நீங்கள் செய்யும் காரியங்கள் மற்றவர்களுக்கும் லாபகரமானதாக இருக்கும். பலர் உங்களிடம் விரும்பி வந்து உங்களின் திறமையை பார்த்து உங்களிடம் சில உதவிகளையும் பெற்றுக்கொள்வார்கள். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று நீங்கள் எப்பொழுதும் போகும் வழியில் செல்லாமல் சற்று மாற்று வழியில் செல்வதால் மாபெரும் லாபத்தை காண்பீர்கள். சிறு வேலைகள் என்றாலும் அதை நுணுக்கமாகவும் மிகவும் சாதுரியமாக செய்வதாலும் பலரது பாராட்டை பெறுவதோடு உங்கள் தனித்துவமும் என்று தெரியும் நாளாக இருக்கிறது. இன்று உங்கள் பல நாள் ஆசை ஒன்றும் நிறைவேற்றிக் கொள்ளும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாகவே இருக்கும். ஒரு வேலையை செய்யும் முன் அதை செய்வதற்கு முன் பலமுறை யோசிப்பீர்கள். வேலையை தொடங்கினாலும் பல தடைகள் வந்து கொண்டே இருக்கும். இன்று ஒரு குழப்பமான மனநிலையில் இருப்பதால் இன்று தெய்வ வழிபாடு செய்வதும் மனதை ஒருமைப்பாடுடன் வைத்துக் கொள்வதும் நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று செய்தொழிலில் நல்ல வளர்ச்சியை காண்பதால் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். பல நாளாக தேக்கமான இருந்த தொழிலில் இன்று நவ நல்ல வளர்ச்சியை காண்பதோடு இன்று குடும்பத்திலும் பல நாள் பிரச்சனையை முடிவுக்கு வருவதால் மிகவும் மனநிறைவோடு இருப்பீர்கள். இன்று மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்து நடப்பதால் உங்களுக்கு அதனால் பெருத்த ஆதாயமும் லாபமும் ஏற்படும். பலரும் உங்களை இன்று போற்றி கொண்டாடும் நாளாகவும் இருக்கும். இது ஒரு சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறும் நாள். பல நாள் ஆசைகளை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வதோடு இந்த நாள் முழுவதுமே ஒரு மன நிறைவுடன் இருப்பீர்கள். பல நாளாக மனதில் ஒரு இறுக்கமான மனதுடனே இருந்தீர்கள். இன்று அந்த பாரம் இறங்கிவிட்டதாலும் ஒரு மனதில் ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று தனி மரியாதை கிடைக்கும் நாளாக இருக்கிறது. அதற்கு காரணம் உங்கள் செயல்பாடுகளும் மற்றவர்களிடம் பழகும் விதமே ஆகும். மிகவும் நிதானமாகவும் சமயோஜித புத்தியுடன் செயல்பட்டு செய்வதாலும் உங்களுக்கு இன்று நல்ல நாளாகவே இருக்கும். மேலும் பல நாளாக ஆசைப்பட்டு வாங்க வேண்டிய பொருள் ஒன்றையும் வாங்கி மகிழும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். எந்த வேலையை தொட்டாலும் அதில் இழுபறியாக இருப்பதோடு பல தடைகளும் வரவே செய்யும். பொருளாதார விஷயத்திலும் மிக கவனமாக இருப்பதோடு மற்றவர்களிடம் பேசும்போதும் நிதானமாக இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கல் தவிர்க்கலாம். இன்று மனதை ஒருமுகப்பாட்டுடன் வைத்து தெய்வ வழிபாடு செய்வதால் ஓரளவு மனநிறைவு அடையலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று எந்த புது முயற்சி எடுத்தாலும் அதற்கு நல்ல வரவேற்பும் வெற்றியும் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். இன்று நிதானமாக நடந்து கொண்டு மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள கும்பராசி மாணவர்களுக்கு அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலையும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பேசும்போது மிக கவனமாக இருப்பது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கும். மேலும் திட்டமிட்டு செய்யும் செயல்களில் கூட சில தடைகள் வருவதால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.